எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம நட்சத்திரங்களுக்கு நடுவுல கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள பயணம் செஞ்சா எப்படி இருக்கும்? இது வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் சினிமாவோட கற்பனையா, இல்ல நிஜமாலே இயற்பியல் விதிகளை வளைச்சு இதுக்கு ஒரு வழி இருக்கா? இந்த கனவு உண்மையிலே நடக்குமா இல்லையாங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே ராத்திரி நேரத்துல வானத்தை பார்த்து அங்க மின்னுற நட்சத்திரங்களுக்கு பின்னால என்ன இருக்கும்னு யோசிச்சிருப்போம். அங்கெல்லாம் பயணம் செய்யணுங்கிற கனவு இருக்கு இல்லையா? அதுதான் மனுஷங்கிற நம்மளோட மிகப்பெரிய லட்சியங்கள்ல ஒண்ணு. வாங்க, அந்த கனவுல இருந்து நம்மளோட இந்த தேடலை ஆரம்பிக்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நமக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற நட்சத்திரம் ப்ராக்சிமா சென்டாரி. அங்க போறதுக்கே நம்ம கிட்ட இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வச்சு பல ஆயிரம் வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அப்போ ரொம்ப தூரத்துல இருக்கிற நட்சத்திரங்களை பத்தி நினைச்சு பார்க்க முடியுமா? இது வெறும் கனவாவே போயிடுமா? இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி.
நம்ம கற்பனையிலையும் சினிமாக்கள்லையும் ஸ்பேஸ்ஷிப்ல ஏறி உக்காந்தா ஒரு கேலக்சில இருந்து இன்னொரு கேலக்சிக்கு சர்ருன்னு போயிடுறாங்க. ஆனா நிஜத்துல நிஜத்துல இயற்பியல் விதிகள் ஒரு பெரிய தடுப்பு சுவர் மாதிரி நிக்குது. அப்போ கற்பனைக்கும் அறிவியலுக்கும் நடக்கிற இந்த யுத்தத்துல ஜெயிக்க போறது யாரு?
ஆனா நம்ம கனவுகளுக்கு நடுவுல ஒரு பெரிய தடை இருக்கு. அது நாம உருவாக்குனது இல்ல, இந்த பிரபஞ்சமே உருவாக்குன ஒரு வேக வரம்பு. அத நம்மால மீறவே முடியாதா? வாங்க பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்தோட விதிகளை பத்தி நமக்கு புரிய வச்ச ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் தான் நம்ம வேகத்துக்கு ஒரு லிமிட் வச்சாரு. அவரோட சிறப்பு சார்பியல் கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரபஞ்சத்துல எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு அதிகபட்ச வேக வரம்பு இருக்குன்னு சொல்லுது.
ஒரு வினாடிக்கே கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர்கள். அடேங்கப்பா! இந்த வேகத்துல போனா ஒரே ஒரு செகண்ட்ல நம்ம பூமிய ஏழரை தடவை சுத்திட்டு வந்துடலாம். இது வெறும் ஒரு நம்பர் இல்லைங்க, இதுதான் பிரபஞ்சத்தோட அசைக்க முடியாத சட்டம்.
சரி, ஏன் நம்மால ஒளியை விட வேகமா போக முடியாது? காரணம் ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பொருள் வேகமா போக போக அதோட நிறை, அதாவது மாஸ் அதிகமாகிட்டே போகும். நிறை அதிகமாக அதிகமாக அதை இன்னும் வேகமா தள்ளுறதுக்கு இன்னும் அதிக ஆற்றல் தேவைப்படும் இல்லையா? கடைசியில நீங்க ஒளியோட வேகத்தை தொடணும்னா உங்களுக்கு முடிவே இல்லாத, அதாவது இன்ஃபைனைட் எனர்ஜி தேவைப்படும். அதுக்கு வாய்ப்பே இல்ல.
அப்போ என்ன, நம்ம நட்சத்திர பயண கனவு அவ்வளவுதானா? முடிஞ்சு போச்சா? இல்ல, அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இயற்பியல் விதிகளை உடைக்க முடியாது, உண்மைதான். ஆனா ஒருவேளை அதை வளைக்க முடிஞ்சா என்ன ஆகும்? ஸ்பேஸ் டைம் அநீதிய வளைச்சா எப்படி இருக்கும்?
இங்க தான் நம்ம சிந்தனைய டோட்டலா மாறுது. அதாவது அந்த ஸ்பீட் லிமிட்ங்கிறது ஸ்பேஸ்ங்கிற வழியா போற பொருளுக்கு மட்டும்தான். ஆனா நாம ஸ்பேஸையே நம்ம கூட சேர்த்து நகர்த்தினா எப்படி இருக்கும்? இதுதான் ஒளியை விட வேகமான பயணத்துக்கான ஒரு சாத்தியமான திறவுகோலா இருக்கலாம்.
இந்த ஒரு அற்புதமான ஐடியா தான் நம்மள ரெண்டு நம்ப முடியாத சாத்தியக்கூறுகளுக்கு கூட்டிட்டு போகுது. ஒன்னு புழு துளைகள், அதாவது Wormholes. இன்னொன்னு வார்ப் டிரைவ்ஸ்.
புழுத்துளைகளை பிரபஞ்சத்துல இருக்கிற ஒரு ஷார்ட்கட்னு நினைச்சுக்கோங்க. ரொம்ப தூரத்துல இருக்கிற ரெண்டு இடங்களை ஒரு சுரங்க பாதை மாதிரி கனெக்ட் பண்றது. வார்ப் டிரைவ்ங்கிறது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமானது. மெக்சிகன் இயற்பியலாளர் மிகுவல் அல்கிபியர் சொன்ன ஒரு ஐடியா இது. நம்ம விண்கலத்தை சுத்தி ஒரு ஸ்பேஸ் டைம் குமிழியை உருவாக்கி, நமக்கு முன்னாடி இருக்கிற ஸ்பேஸை சுருக்கி பின்னாடி இருக்கிறத விரிச்சு ஒரு அலை மேல சர்ஃபிங் பண்ற மாதிரி நம்மள முன்னாடி தள்ளும். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம நகர மாட்டோம், நமக்கு முன்னாடி இருக்கிற இடமே நம்மள நோக்கி வரும்.
இந்த ஐடியாஸ் எல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நிஜத்துல இதெல்லாம் சாத்தியமா? நம்ம எப்போ நிஜமாவே நட்சத்திரங்களுக்கு அந்த பக்கம் போக போறோம்? இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? பாருங்க, இந்த கனவை நிஜமாக்குறதுல சில பெரிய சிக்கல்கள் இருக்கு. முதல்ல இதுக்கு எக்ஸாட்டிக் மேட்டர்னு ஒன்னு தேவை. அதுக்கு நெகட்டிவ் மாஸ் இருக்கணும். ஆனா உண்மையில அப்படி ஒரு பொருள் இருக்கானே நமக்கு தெரியாது. ரெண்டாவது, இதுக்கு தேவைப்படுற எனர்ஜி அப்பப்பா ஒரு நட்சத்திரத்துக்கே இருக்கிற மொத்த எனர்ஜி தேவைப்படலாம்னு சொல்றாங்க. கடைசியா, சரி இதெல்லாம் செஞ்சிட்டாலும் அப்படி ஒரு பயணம் பாதுகாப்பானதா இருக்குமான்னு யாருக்குமே தெரியாது.
சோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒளியை விட வேகமா பயணம் பண்றதுங்கிறது ஒரு ஃபாஸ்டான இன்ஜினை கண்டுபிடிக்கிறது பத்தினது இல்ல. இது பிரபஞ்சத்தையே நாம எப்படி புரிஞ்சு வச்சிருக்கோங்கிறத மாத்தி எழுதுறத பத்தினது. அது நம்ம புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்.
இன்னைக்கு நமக்கு நடக்கவே நடக்காதுன்னு தோன்ற இந்த கனவு நாளைக்கு கிடைக்க போற ஒரே ஒரு சின்ன கண்டுபிடிப்பால நிஜமாகலாம். அந்த ஒரு மேஜிக்கல் கண்டுபிடிப்பு என்னவா இருக்கும்? அது எப்போ நடக்கும்? யோசிச்சு பாருங்க. அது நம்ம மனுஷ குலத்தோட எதிர்காலத்தையே மாத்தி அமைக்கும், இல்லையா? நன்றி.